லெனின் தலைமையில் நடைபெற்ற ரஷ்ய புரட்சி உலகத்தையே புரட்டி போடக்கூடிய முறையில் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆட்சியை நிறுவியது. மகாகவி பாரதி அவர்கள் ஆகாவென்று நடந்தது பார் யுக புரட்சி ருஷ்ய நாட்டில் மாகாளி பராசக்தி என்று தமிழக மக்கள், இந்திய நாட்டுடைய மக்கள் அந்த புரட்சியை வரவேற்கக்கூடிய முறையில் தமிழ் கவிஞன் பாரதியார் அவர்கள் அன்றைய தினம் ரஷ்ய புரட்சியை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய முறையில் மட்டுமல்ல, அந்த புரட்சியை வாழ்த்தி அடிமைப்பட்டு கிடந்த நாடுகள், விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய நாடுகள், அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய பிடியிலே சிக்கி அடிமைகளாக இருந்த நாடுகளுக்கு ரஷ்ய புரட்சி, லெனின் தலைமையில் ஏற்பட்ட ரஷ்ய புரட்சி என்பது விடிவெள்ளியாக அமைந்தது என்பது உலக வரலாற்றில் இன்றைக்கும் அனைவராலும் சொல்லக்கூடியது மட்டுமல்ல, அதுதான் மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை உருவாக்கி பல நாடுகள் ஒருமித விடுதலை பெறுவதற்கான புரட்சியினுடைய அந்த நிலையை உருவாக்கி கொடுத்தது என்பது மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஏற்பட்ட புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு லெனின் அவர்கள் தலைமையில் ஜார் மன்னனை வீழ்த்தி நடத்திய அந்த புரட்சியில் சிறப்பான ஒரு ஆட்சி, தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆட்சி மலர்ந்தது என்பது மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கு அது எடுத்துக்காட்டாகவும் விளங்கியது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கும் அமெரிக்க நாட்டிற்கும் மிகப்பெரிய பேரிடியாக அது நிகழ்ந்தது மட்டுமல்ல, அருகாமையில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள், அந்த நாடுகளில் புரட்சி உருவாகுவதற்கு காரணமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ரஷ்ய புரட்சி தோல்வியடைந்திருந்தால் கூட பதினேழாம் ஆண்டில் நடைபெற்ற ரஷ்ய புரட்சி நாட்டினுடைய மக்கள் விடுதலைக்காகவும் தொழிலாளி வர்க்கத்தினுடைய விடுதலைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு அதிசய மனிதர் என்று கூட சொல்லலாம். ரஷ்ய புரட்சிக்கு பின்னால் ரஷ்ய நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆட்சியை மாற்றியமைப்பதற்கானவர்கள் உலக முதலாளித்துவ சக்திகளும் ரஷ்ய நாட்டில் இருக்கக்கூடிய சக்திகளும் எடுத்த முயற்சி தோல்வியை கண்டது. எனவே அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை நடத்தி உலக மகான்களில் ஒருவராக திகழக்கூடிய மாமேதை லெனின் அவர்கள், விளாடிமிர் இலியச் லெனின் என்று அழைக்கக்கூடிய லெனின் அவர்கள், அவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு நேரடியாக இல்லை, அவர் உடலை வைத்திருக்கக்கூடிய லெனின்கிராடில் நேரடியாக பார்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்திய நாட்டிலிருந்து போக்குவரத்து டெலிகேஷனில் தமிழகத்திலிருந்து நானும் இருவர் மட்டுமே சென்றபோது இருபத்தி இரண்டு நாட்கள் ஒன்றுபட்ட சோவியத் யூனியன், லெனின்கிராட், இன்னும் இருக்கக்கூடிய நான்கு மாகாணங்களில் சென்றடைவு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. லெனின்கிராடில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உடலை பார்ப்பதற்கு சென்றபோது அநேகமாக நாம் புகைப்படங்களில் பார்ப்பதைப் போல நேரடியாக அவரை சந்திப்பதைப் போல அவர் அப்படியே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் பார்க்க முடிந்தது. அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உடைகள், அவருடைய கையிலே இருக்கக்கூடிய உடுக்கை சட்டை போட்டிருந்தாலும் கூட அவருடைய மயிர்களெல்லாம் அப்படியே நீண்டு கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடியும். நேரடியாக அந்த புரட்சியாளனை பார்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினால் வழங்கப்பட்டு அந்த கிடைத்த வாய்ப்பு என்பது பெருமையாக சொல்லுவது மட்டுமல்ல, ஒரு புரட்சிக்காரனை நேரடியாக பார்ப்பதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட லெனின் ஒரு காலத்தில் உயிரோடு அவரை நடக்க வைக்கவும் என்பதற்கான முறையில் மனிதகுலம் பல்வேறு கண்டுபிடிப்புகளை செய்திருக்கக்கூடிய நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை உருவாக்கினால் உலகத்தில் இப்படிப்பட்ட உடல்களை முழுவதும் உயிரினமாக மாற்ற முடியும் என்ற நிலையிலிருந்து அவருடைய உடலை அழிப்பதற்கு கூட சோவியத் யூனியன் பல ஒன்றியங்களாக சிதறடிக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் உடலை புதைக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சியில் அது தோல்வி கண்டு இன்றைக்கும் அவருடைய உடல் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. சோவியத் மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களும், குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள், ஆராய்ச்சி கூடங்களில் படித்துக் கொண்டிருப்பார்கள். அனைவரும் லெனினை வணங்காதவர்கள் யாரும் இருக்கவே முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சமுதாய மாற்றம் என்று சொல்லுவது என்பது தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆட்சியில் அவர் கொடுத்திருப்பது அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, எல்லாமே எல்லோருக்கும் என்ற நிலையில் அங்கு ஏற்பட்டிருப்பது என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாதி நாடுகளில் சோசியலிஸ்ட் புரட்சி ஏற்பட்டு நாம் வளர்வதற்கான வாய்ப்பை உருவாக்கினார்கள். இரண்டாம் உலக யுத்தத்தில் ஸ்டாலின் தலைமையில் இரண்டாவது உலக யுத்தத்தை சந்தித்த போது ஹிட்லருடைய படை, நாஜி படை நெருங்கி வந்த போது அந்த சோவியத் மண்ணில் கால் வைப்பதற்கு தாக்கு பிடிக்காமல் இந்த படையை ஓட ஓட விரட்டி சோவியத் நாட்டை காப்பாற்றியது மட்டுமல்ல, சோசியலிசத்தையும் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆட்சியும் காப்பாற்றியதில் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இரண்டாம் உலகப் போரில் விடுதலை பெற்ற ஜார்மன் உலக இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரை வீழ்த்தியதற்கு பின்னால் முசோலினி ஹிட்லர் இந்த கூட்டணியை வீழ்த்தியதற்கு பின்னால் தான் சோவியத் யூனியனுடைய படைகள் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றபோது செக்கோஸ்லோவாக்கியா, பல்கேரியா, ருமேனியா, போலந்து, கிழக்கு ஜெர்மன் போன்ற நாடுகள் விடுதலை செய்யப்பட்டு சோசியலிச நாடுகளாக உருவானது. ஆனால் சோவியத் யூனியனுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த ஒன்றுபட்ட சோவியத் யூனியன் யுஎஸ்எஸ்ஆர் என்று இருக்கக்கூடிய அதனுடைய கட்டமைப்பில் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒன்றியங்கள் பிரிந்து செல்லலாம் என்ற அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அதை பயன்படுத்தி கொண்டு சோவியத் யூனியனில் பரஸ்ட்ரோக்கியா, கிளாஸ்னாஸ்ட் இதை கொண்டு வருகின்ற போது அதை மக்களிடத்திலே கொண்டு சென்று கிளாஸ்னாஸ்ட் என்றால் என்ன, பெரஸ்ட்ரோக்கியா என்றால் என்ன என்பதனை பற்றி சொல்லாமல் திடீரென்று அதை நடைமுறைக்கு கொண்டு வந்ததனால் மக்கள் மத்தியில் எதிர்ப்பும் ஆத்திர ஆக்கிரமும் ஆத்திரமும் ஏற்பட்டு சோவியத் யூனியன் பிளவுபடுவதற்கான காரணமாக அமைந்தது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு அமையும். எனவே இப்பொழுதும் கூட பிரிந்து சென்றிருக்கக்கூடிய அந்த சோவியத் ஒன்றியத்தோடு இணைந்திருக்கக்கூடிய பிரிந்து சென்ற அந்த நாடுகளெல்லாம் மீண்டும் கிழக்கு ஜெர்மன், மேற்கு ஜெர்மன் இரண்டும் ஒன்றாக இருந்தாலும் கூட கிழக்கு ஜெர்மன் சோசியலிச நாடு, மேற்கு ஜெர்மன் முதலாளித்துவ நாடு. இன்றைக்கும் கிழக்கு ஜெர்மனும் மேற்கு ஜெர்மனியும் எப்படியாவது ஒன்றுபட்ட யுஎஸ்எஸ்ஆர் உருவாக முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல செக்கோஸ்லோவாக்கியா, பல்கேரியா, ருமேனியா போன்ற நாடுகளும் மீண்டும் சோவியத்தின் துணையோடு மீண்டும் சோசியலிச புரட்சிக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே எதிர்காலம் என்பது நம்பிக்கைக்குரிய காலம். மார்க்சியம் என்பது சமூக விஞ்ஞானம். லெனினுடைய கோட்பாடு என்பது நமக்கெல்லாம் வழிவகுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்டை வழிநடத்த. எனவே இந்த நேரத்தில் அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற லெனினுடைய நினைவு நாளை நூறு ஆண்டு கால நினைவு நாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்த முடிவின் அடிப்படையில் சிறப்பான முறையில் இந்த மாவட்டத்திலே நடத்த முடியாவிட்டாலும் கூட மாநில குழு எடுத்த முடிவின் அடிப்படையில் கிளைகள், கிளை கமிட்டிகள், மாவட்ட குழு இது போன்றிருக்கக்கூடிய அமைப்புகளில் லெனினுடைய படங்களை வைத்து அவருடைய புகழை போற்றக்கூடிய முறையில் நூற்றாண்டு நினைவு நாள் என்பதனை மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய முறையில் அந்த செய்தியை செய்ய வேண்டும், அந்த நிகழ்வினை நடத்த வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் இப்பொழுது நம்முடைய மாவட்டத்தில் கட்சியினுடைய மாவட்ட அலுவலகத்தில் குறுகிய தோழர்கள் இருந்தாலும் கூட அதற்கான திட்டமிடல் இல்லை. அதற்கு அடிப்படையான காரணம் பதினெட்டாம் தேதி ஜீவாவுடைய நினைவு நாள், அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியில் கருத்தரங்கம் நடத்த வேண்டும், அவருடைய புகழை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் கட்சி எடுத்த முடிவின் அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்தது, சிறப்பாக முடிந்தது. அதற்கு பின்னரும் பல்வேறு இயக்கங்கள் நடவடிக்கைகள் இருந்த காரணத்தினால் திட்டமிட்டு ஏற்பாடு செய்ய முடியவில்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் உலக ரீதியாக இருந்தாலும் சரி, மாநில அகில இந்திய ரீதியாக இருந்தாலும் கூட நம்முடைய தலைவர்கள் இந்த உலகத்தை மாற்றியமைப்பதற்கான முறையில், தொழிலாளர் வர்க்கத்துடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான முறையில் யார் யார் இதற்கான தியாகம் செய்திருக்கிறார்களோ அவர்களை நினைவு கூறக்கூடிய முறையில் கோவை மாவட்டத்தினுடைய கட்சி நிச்சயமாக அதற்கான முறையிலே ஈடுபடும் என்பதனை இந்த நேரத்திலே சொல்லி, தோழர் லெனினுடைய புகழ் இன்றைய தினம் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நினைவு நாளில் இந்தியாவில் ஹிட்லருடைய பாசிச ஆட்சியைப் போல நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய மோடியினுடைய ஆட்சி என்பது மக்களுடைய உணர்வை தட்டிவிட்டு, இன உணர்வை தட்டிவிட்டு ஹிட்லரை போல உலகத்தையே தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்கான முறையில் இன உணர்வுக்கு தட்டிவிட்டு செய்யக்கூடிய நடவடிக்கையை நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு நடவடிக்கையில் தான் இப்பொழுது ராமேஸ்வரம் வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஆர் எஸ் எஸ் உடைய முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய நடவடிக்கை செயல்பாடு, ராமருக்காக எடுக்கக்கூடியதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விட வேண்டும் என்று அவர் எண்ணுகின்ற காரணத்தினால் அனைத்து முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மக்கள் மத்தியிலே நாம் கொண்டு செல்ல வேண்டும், பிரச்சாரங்கள் செய்ய வேண்டும். இந்த தமிழகத்தில், இந்தியாவில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று இந்திய அரசையும் இந்திய நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயகத்தையும் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்திய நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கத்துடைய உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு நாம் இன்றைய தினம் நாம் சபதமேற்றுக் கொள்ள வேண்டும். அதுதான் நாம் லெனினுக்கு செய்யக்கூடிய உண்மையான புரட்சி அடையாளமாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த கோவை மாவட்ட குழுவுக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆண்டு நூற்றாண்டு நிறைவடைவதற்கு முன்னால் தோழர் லெனின் குறித்தான சிறப்பு நிகழ்ச்சி மாவட்ட கட்சியினால் ஏற்பாடு செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.
அனைத்து தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.